Welcomes to Hewin's vlog. கொஞ்ச நாளாக வீடியோ போட முடியல, ஏன்னா ஸ்கூல் ஆரம்பிச்சிருச்சு. அதனால கொஞ்ச நாளாக வீடியோ போட முடியல. சரி, இனிமேலாச்சும் கொஞ்சம் இந்த பெட்டராக வீடியோ போட பார்க்குறேன். இன்றைக்கி வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இந்தியாவிலேயே மக்களால் அதிகமாக பார்க்க முடியாத காட்டு விலங்குகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது வந்து எறும்பு திண்ணி. இந்த எறும்பு திண்ணி வந்து அதிகமாக அப்படின்னா பேர் மட்டும் தான் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன்னா இது வந்து மக்கள் இருக்கிற இடத்துல அதிகமாக வராது, மக்கள் இல்லாத இடத்துல தான் வரும். அதுவும் இல்லாமல் இது வந்து யாரும் பார்த்ததே கிடையாது. இந்த கேமரா, காற்றுக்குள்ள கேமரா வச்சு தான் பார்த்துருக்காங்களாம். அதுவும் இல்லாமல் இது இது உடம்பு ஃபுல்லாக சதுல் சதுலாக இருக்கும். மெயின் பிக்சரே வந்து இதில் வந்து அது இது உடம்போட அது நாக்கு ரொம்ப நீளமாக இருக்குமா. இப்போ எங்கேயாச்சும் ஒரு பூச்சி மாற்றிருக்கு அப்படின்னா டக்கு நாக்கு வச்சு அதை பிடிச்சி எடுத்து வந்து சாப்பிட்ருமா. அடுத்து பார்க்க போகிறது தேன் பேட்சர். இதுக்கு எதுக்கு தேன் பேட்சர்னு பேர் வந்துச்சு அப்படின்னா, இது வந்து தே தேனை அது ரொம்ப விரும்பி சாப்பிடுமா. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு பிக்சரை பார்த்தாலே தெரியும், கீழே பிளாக்கும் மேலே ஒயிட்டாகவும் இருக்கும். அதுவும் இல்லாமல் இது வந்து என்ன விலங்குக்கும் பயப்படாதான், பயப்படவே பயப்படாது. அதுவும் இல்லாமல் இது வந்து விஷப்பாம்பு கூட சாப்பிடுமா. இந்த விஷத்தை விட பெரிய விஷம் இதுக்கிட்ட இருக்கான். இது வந்து மக்கள் அதிகமாக பார்த்தது கிடையாது, கே காற்றுக்குள்ள கேமரா வச்சு தான் பார்த்துருக்காங்களாம். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது வந்து முள்ளமன்றி. உடம்பு மேலே வந்து முள்ளு முள்ளாக இருக்கிறனால தான் இதுக்கு முள்ளமன்றின்னு பேர். பொதுவாக இது எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, எல்லோரும் ஃபோட்டோலாம் பார்த்துருக்கீங்க. இது வந்து பகல் நேரத்தில் வெளியே வராது. ஏன்னா வந்து பகல் நேரத்தில் வெளியே வந்தால் கடுத்துருவோமோன்னு அதுக்கு பயம், அதனால வெளியே வராது. அதுவும் இல்லாமல் இது வந்து நைட்டு தான் வெளியே வரும். இது பகல் நேரத்தில் வெளியே வருது அப்படின்னா அதுக்கு வந்து அது வந்து தனியாக ஒரு வீ ஒரு குகையை கெட்டி தான் வெளியே வரும். அதுவும் இல்லாமல் இது மரத்தில் இருக்க பட்டை, மான் கொம்பு இதெல்லாம் தான் சாப்பிடுமா.